கடற்பாசி வளர்ப்பு என்பது கடலோர கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் தொழிலாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் உள்ள கடல்பாசி ஆராய்ச்சி நிலையத்தில் நேற்று நடைபெற்ற திட்ட நிறைவு விழாவில் மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபது மீனவ பயனாளிகளுக்கு கடற்பாசி விதைகள் வழங்கப்பட்டன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
கடற்பாசி வளர்ப்பு என்பது கடலோர கிராம பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் தொழிலாகும். தமிழகத்தின் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி ஆகிய கடலோர மாவட்டங்களில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மீனவ பெண்கள் கப்பாபைக்கஸ் அல்வரேசி எனும் கடற்பாசி வளர்ப்பில் முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. மத்திய மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குறைந்து வரும் கடற்பாசி உற்பத்தியை மீட்டெடுக்க தரமான கப்பாபைக்கஸ் அல்வரேசிக்கான விதை வங்கி மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் மண்டபம் முகாமில் உள்ள சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐயின் மூலம் கடற்பாசி ஆராய்ச்சி நிலையம் நிறுவப்பட்டது. இந்த நிலையத்தின் மூலம் முன்னூறு டன் உற்பத்தி இலக்கு நிர்ணயம் செய்து இருநூத்தி எழுபத்தி எட்டு டன் புதிய தரமான விதைப்பாசிகளை விநியோகித்துள்ளது. மண்டபத்தில் உள்ள கடற்பாசி ஆராய்ச்சி நிலையத்தில் இன்று நடைபெற்ற திட்ட நிறைவு விழாவில் சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குனர் டாக்டர் கண்ணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஆகியோர் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்ட கடலோர கிராமத்தைச் சேர்ந்த அறுபது மீனவ பயனாளிகளுக்கு அறுபது டன் கடற்பாசி விதைகளை வழங்கினர். இதுகுறித்து சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குனர் டாக்டர் கண்ணன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது,
பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா பிஎம்எம்எஸ்ஒயோட ஒரு ப்ராஜெக்ட்டு. அது வந்து விதைப்பாசி வந்துட்டு அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. முந்நூறு டன் வந்துட்டு விதைப்பாசி ப்ரொடியூஸ் பண்ணி அந்த விதைப்பாசி வந்துட்டு மீ மீனவ சமுதாயத்துக்கு கொடுத்து, எஸ்பெஷலி மீனவர் பெண்களுக்கு கொடுத்து அதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ப்ரா ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்டோட நிறைவு விழா இன்னைக்கு. இன்றைக்கி வந்துட்டு ஒரு அறுபது டன் மெட்டீரியல் வந்துட்டு அறுபது பெனிஃபிஷியரிக்கு ஒரு டன் வீதம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு டன் அவங்க வந்துட்டு ஜுடிஷியஸாக யூஸ் பண்ணனா இந்த ஒரு டன் வந்துட்டு நூறு டன் ஆயிரம் டன் உண்டானதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது.
கடற்பாசி தொழிலில் ஈடுபட்டு வரும் மண்டபம் தோணித்துறை பகுதியைச் சேர்ந்த ஜெயா அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
நூறு ராட்டு வச்சு எங்கள் குடும்பமாக வச்சு நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வருமானம் கிடைக்கிது. பாசி எங்கள்கிட்ட பத்தாத இருந்தால் சீடு வந்து ஆஃபீஸில் தராங்க. நாங்கள் வாங்கி அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலேருந்து எங்களுக்கு போதுமங்கிற வருமானம் எங்களுக்கு கிடைக்கிது.
மண்டபம் முனைக்காடு பகுதியைச் சேர்ந்த ஹமிதா பேகம் அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இதில் நல்லா ஒரு பிள்ளைகளை குழந்தைகள படிக்க வைக்கவோ, எங்களுக்கு வந்து வருமானம் சாப்பிட்றதுக்கோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு தொழிலாக எங்களுக்கு பயன்படுது. அதனால் வந்து இப்போ சிஎம்சிஆர்ஐல எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆறு ராப்ட் கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த விதைப்பாசி தாரோம், நீங்கள் இதை வச்சு பயனடைஞ்சுக்கிறங்க அப்படின்ட்டு ஒரு இப்போ எல்லாருக்கும் ஒரு கல்டிவேட்டருக்கு ஐநூறு கிலோ பாசி தரோம்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் இதை வச்சு நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். எங்களுக்கு இதை வச்சு நாங்கள் ரொம்ப பயனடைவோம்.